நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதியின் அற்புதம். நான் பாண்டிச்சேரியை சேர்ந்த ஸ்ரீனிவாச்சாரியாலு. ஏப்ரல் 14ஆம் தேதி நேமத்தில் ஸ்ரீ அம்மா பகவானின் தீட்சை தரிசனத்தில் கலந்து கொள்ளும் பெரும் வாய்ப்பு கிடைத்தது. சேவை செய்யும் பாக்கியமும் பெற்றோம். ஸ்ரீ அம்மாவிடமிருந்து தீக்ஷாவின் போது எனக்குள் ஒரு அபார சக்தி இறங்குவதை உணர்ந்தேன். ஸ்ரீ பகவானின் தீட்சை ஒரு இறகு ஸ்பரிசம் போல் இருந்தது. மனம் முற்றிலும் நின்று போனது. உள் உரையாடல் இல்லை. தீக்ஷாவிற்கு பிறகு நான் எல்லாவற்றையும் அனுபவித்து கவனித்துக் கொண்டிருந்தேன். கேள்விகள் இல்லை. நான் என்னை ஏற்றுக்கொண்டேனா என்று பார்க்க தாசாஜி என்னிடம் கேள்விகள் கேட்டார். இதற்கு முன்பு இது போன்ற கேள்விகளை கேட்டால் நான் உள்ளுக்குள் போராடினேன். உள் உண்மையை பார்ப்பதற்கு அசௌகரியமாக உணர்ந்தேன். ஆனால் இப்போது அத்தகைய எதிர்ப்பு இல்லை. முழு ஏற்றுக்கொள்ளல் உள்ளது. தீக்ஷா சக்தி ஆழமடைந்துள்ளது. நான் எப்போதும் மகிழ்ச்சியை அனுபவித்து வருகின்றேன். தரிசனத்திற்கு பிறகு ஒவ்வொரு செயலிலும் விழிப்புணர்வு உள்ளது. அலுவலகத்திலும் அனைத்தும் தானாகவே நடக்கும். மீட்டிங்கில் விவாதிக்கும் போது தானாகவே பதில் வரும். சார்ஜஸ் சில நொடிகளில் கரைந்து விடுகின்றது. காயத்திற்கு பயமே காரணம் என்பதை என்னால் பார்க்க முடிகிறது. பயம் நானே என்பதை என்னால் பார்க்க முடிகிறது. பயம் உடனே மறைந்துவிடும். இருப்பது ஆற்றல் அதிர்வு மட்டுமே என்ற போதனை என் அனுபவமாகிவிட்டது. முன்பெல்லாம் ஆபீஸ் மீட்டிங் நடக்கும்போது there will be an anxiety. இப்பொழுதெல்லாம் ஸ்ரீ பரஞ்சோதியிடம் ஒப்படைத்துவிட்டு மிகவும் ரிலாக்ஸாக இருக்கின்றேன். எனது சமீபத்திய விளக்க காட்சி அனைவராலும் மிகவும் பாராட்டப்பட்டது. இதற்கு மேல் என்ன தேவை? சர்வாந்திரியாமின் என்னுடன் இருக்கிறார், என்னை வழிநடத்துகிறார். ஸ்ரீ பரஞ்சோதிக்கு நான் மிகவும் நன்றியுள்ளவனாக இருக்கின்றேன். என்றென்றும் உங்கள் தெய்வீக தாமரை பாதங்களில்.